திருச்சிற்றம்பலம். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத இறை என் குருநாதர் இருக்கும் திசை நோக்கி தொழுது அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை கூறிக்கொள்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற திருப்பதிகம் திருப்பழமண்ணிப்படிக்கரை என்ற தலத்திலே பாடப்பெற்ற பதிகம். ஏழாவது திருமுறையிலே இருபத்தி இரண்டாவதாக இடம்பெற்றிருக்கும் திருப்பதிகம் இன்று பார்க்கிறோம். இந்த பழமன்னிப்படிக்கரை என்ற பெயர் தற்போது வழங்கப்படவில்லை. இப்போ இலுப்பைப்பட்டு அப்படிங்கிற பெயரில் இப்போதைய தலம் இருக்குது. இந்த இலுப்பைப்பட்டுங்கிற பெயர் எதனால் வந்ததுன்னா, இங்கே உள்ள தல மரம், ஒவ்வொரு தலத்துக்கும் தல மரம் இருக்கும் இல்லையா, தல விருட்சம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இலுப்ப மரம். அந்த அந்த பெயரை வைத்து இலுப்பைப்பட்டு அப்படின்னு இப்போ அழைக்கிறாங்க. பழ மன்னிப்படிக்கரை அப்படிங்கிறது எதனாலன்னா, பண்டைய காலத்திலே பழைய காலத்திலே மண்ணியாறு ஓடிக்கொண்டிருந்த இடம், அந்த மண்ணியாற்றின் கரையிலே உள்ள தலம் என்பதனால் இது பழ மன்னி படிக்கரை என்று கூறுவார்கள். மண்ணியாறு எது ஞாபகம் வருதா? விசார சர்மர் மண்ணியாற்றிலிருந்து தான் தண்ணீர் எடுத்து வந்து ஆற்றங்கரையில் உள்ள மணலால் லிங்கம் அமைத்து வணங்கினார்னு பார்ப்போம் இல்லையா, அந்த மண்ணியாறு. அந்த பழைய மண்ணியாற்றன் கரையிலே படிக்கரை கரையிலே இருக்கின்ற தலம். எனவே திருப்பழமண்ணி படிக்கரை என்று இந்த பெயருக்கான விளக்கம். அடுத்து இந்த தலத்துக்கான சிறப்பு என்ன என்று பார்த்தால், திருப்பாற்கடலை கடைந்த பொழுது வந்த ஆலகால விஷம், அதை உண்டதனால் உண்டவுடன் உமையம்மை சிவபரம்பொருளின் கழுத்தினை தன் கையால் பற்ற கழுத்திலே நீல நிறம் காட்டிய இடம் இந்த தலம்தான் என்று கூறுவார்கள். சுவாமிக்கு பேரே திருநீலகண்டர். அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த தலம். அதிலே இவர் பா சுந்தரர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய பதிகம் இது. முதல் பாடல் பார்க்கலாம். இறைவனை என்னெல்லாம் சொல்லி பாராட்டுறார் பாருங்களேன். நீ வந்து எல்லாற்றுக்கும் முதல்ல இருக்கிறவன் நீதான், முன்னவன் நீதான். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளேன்னு சொன்னார் இல்லையா, அதே மாதிரி நீ தான் எல்லாத்துக்கும் முன்னவன், எங்களுடைய பிரான். எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லி சொல்லி எங்கள் பிரான் எங்கள் பிரான் அப்படின்னு இந்த முதல் பாடலில் பாடுகின்றார். உன்னை பார்க்கறதுங்கிறது ரொம்ப அரிதான காரியம், அப்படித்தானே? நம்ம நினச்ச உடனே இறைவனை பார்த்து விட முடியுமா என்ன? அதுக்குன்னு ஒரு பக்குவம் வேணும். மனக்கண்ணிலால் பார்ப்பதற்கு கூட ஒரு பக்குவம் தேவை. அப்படி அரிதானவன் நீ. எங்களுடைய தலைமேல் உன்னுடைய திருவடியை வைக்கின்ற அளவு உன்னை நாங்கள் வணங்கிக் கொண்டே இருக்கின்றோம். நீளமான கழுத்தினை மிடற்றினை உடையவனாகிய நீ எங்கள் பெருமான், நிலை பெற்றவன் என்று கூறுகின்றார். அது தவிர ஆலமரத்தின் கீழே, கல்லாலமரத்தின் கீழே நால்வர்க்கு வேதங்களை எல்லாம் ஓதியவன் நீதான்.
அப்படிப்பட்ட நீ இருக்கின்ற இடம் இந்த பழமண்ணிப்படிக்கரை என்று கூறுகின்றார். முன்னவன் எங்கள் பிரான், முதல் காண்பரிதாய பிரான். உன்னுடைய ஆரம்பம் எது அப்படின்னு நாங்கள் தேடவே முடியாது. உன்னை உன்னையே தேட முடியாதுங்கும் போது உன்னுடைய தொடக்கத்தை நாங்கள் எப்படி தேட முடியும்? சென்னியில் எங்கள் பிரான், சென்னி தலை, திருநீலமிடற்று எம்பிரான், மன்னிய எங்கள் பிரான், மறை நான்கும் கல்லால் நிழற்கீழ் பன்னிய எங்கள் பிரான். பன்னுதல் சொல்லுதல், பன்னிய எங்கள் பிரான் பழமண்ணி படிக்கரையே. அப்படிப்பட்ட பெருமானாகிய எங்கள் பிரான் அங்கே அமர்ந்திருக்கின்றார் என்று கூறுகின்றார். அடுத்த பாடலிலே என்ன கூறுகின்றார் என்றால், இறைவனுடைய திருவடியிலே வணங்கி அவனுடைய திருவடிக்கு மலர்களெல்லாம் இட்டு அடியார்கள் எல்லாரும் தொழுதேத்துகின்றார்கள். அப்படி தொழுதேத்த நீ இங்கே வந்து ஆடுகின்ற இடம் இந்த பழமண்ணி படிக்கரை தான். உன்னுடைய திருமுடியிலே வெண்மையான திங்கள் இலங்குகின்றது, கையிலே மழு இருக்கின்றது, ஒளி வீசிக்கொண்டு பகைவனை அழிப்பதற்கு விரைந்து செல்லக்கூடிய மூவிலைச் சூலம் உன் கையிலே இருக்கின்றது. நீ பாண்டரங்கம் என்ற நடனத்தை ஆடியவன் என்று பெருமானை புகழ்கிறார். முப்புறங்களை எரித்த பிறகு இறைவன் ஆடிய திருக்கூத்து இந்த பாண்டரங்க கூத்து என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட பாண்டரங்கத்தை ஆடியவன், எனவே இறைவனையே பாண்டரங்கன் என்று கூறுகின்றார். நீ விரும்பி அமர்ந்திருக்கின்ற இடம் எது என்று பார்த்தால் அது பழமண்ணி படிக்கரை என்று கூறுகின்றார். அண்ட அண்ட கபாலம் சென்னி அடிமேல் அலர் இட்டு, இறைவன் திரண்ட கபாலத்தை கையிலே வைத்திருக்கின்றான். அவனுடைய அடியிலே அப்போது அலர்ந்த மலர்களை எல்லாம் இட்டு நல்ல தொண்டு அங்கு அடிபரவி தொழுது ஏத்தி நின்று ஆடும் இடம். நல்ல தொண்டர்கள் எல்லாம் அங்க நின்று உன்னுடைய பாதங்களிலே மலர் தூவி தொழுது ஏத்தி நின்று ஆடும் இடம், ஆடுகின்றார்கள். அப்படி மகிழ்ந்து ஆடுகின்ற இடம். வெண்திங்கள் வெண்மழுவன், வெண்மையான திங்களை அணிந்திருக்கின்றாய், வெண்மையான மழுவினை ஏந்தி கொண்டிருக்கின்றார். விரையார் கதிர் மூவிலைய பாண்டங்கன், பாண்டங்கன் என்பதுதான் பாண்டரங்க நடனம் ஆடுபவன் என்பதை கூறுவது. விரைந்து வேகமாக விரைந்து பகைவர்களை தாக்கக்கூடிய மூவிலைச் சூலம் அதை உன் கையிலே வைத்திருக்கின்றாய். மேய இடம் பழமண்ணி படிக்கரையே. அண்ட கபாலம் சென்னி அடிமேல் அலர் இட்டு நல்ல தொண்டு அங்கு அடிபரவி தொழுது ஏத்தி நின்று ஆடும் இடம். வெண்திங்கள் வெண்மழுவன் விரையார் கதிர் மூவிலைய பண்டங்கன் மேய இடம் பழமண்ணிப்படிக்கரையே என்று கூறுகின்றார். அடுத்து அடியவர்களுக்கெல்லாம் அறிவுரை வழங்குகின்ற பாணியிலே சிலவற்றை கூறுகின்றார். அடியார்களுக்கு சொல்லுகின்றார், நீ ஆடுங்கள், இறைவன் மீது நீங்கள் அன்புடையவர்களாக இருக்கின்றீர்கள், ஆடி ஆடி பா ஆடி பாடி வணங்குங்கள். அவனுடைய திருவடியிலே இருக்கின்ற தூசி இருக்கு இல்லையா, அதை உங்களுடைய தலைமேலே சூடிக்கொள்ளுங்கள். எதையாவது நாம் நம் தலைமேல் சூடுகின்றோம் அப்படின்னா அதற்கு நிறைய மரியாதை கொடுக்க போய் தான் அதை தலைமேல் கொள்வோம் இல்லையா. இறைவனுடைய பாத தூசியை உங்கள் தலைமேல் சூடிக்கொள்ளுங்கள். தொண்டர்களோடு இருக்கின்றவர்களே, நீங்க என்ன செய்யணும்னா உங்களுடைய உற்றம், உற்றத்தார், அப்புறம் சுற்றத்தார். இந்த உற்றம் சுற்றம் எப்படின்னா, உற்றவர்கள் நமக்கு மிக அருகிலே இருக்கின்றவர்கள், தாய் தந்தை மனைவி மக்கள் அப்படின்னு உற்றவர்கள். இவர்களை வைத்து வருகின்ற மற்றைய சொந்தங்கள் சுற்றத்தார். அதனால உமரோடு யமர் சூழ, அப்படிப்பட்ட உங்களுடைய சொந்தமும் என்னுடைய சொந்தமும், இங்கே சொந்தம் என்று கூறுவது சிவனடியார்களையும் சேர்த்து, சூழ வந்து எல்லாரும் சூழ வந்து வணங்குங்கள். இந்த வாழ்க்கை நம்மை வா வாட வைத்து கொண்டே இருக்கின்றது. இந்த வாட வைக்கின்ற வாழ்க்கையிலே வருந்தி கொண்டே நிற்காமல், எனக்கு வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனை இருக்கே, அப்படி இருக்கே, இப்படி இருக்கே, எனக்கு அதை செய்யணுமே இதை செய்யணுமே எல்லாம் வாடிக்கிட்டே இருக்காதீங்கப்பா. அதை விட்டு வெளியில வாங்க. வந்து இந்த இறைவனை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது. இறைவன் வந்து வேற பிறவியும் தரமாட்டான், உங்களை நல்லா பாதுகாத்து உங்களுக்கு அருமையான இன்பத்தையும் தருவான். அவரை செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். உங்கள் சுற்றத்தார் எல்லாரையும் கூட்டி, என்ன என்னோட சுற்றத்தாரும் வராங்க இல்லையா, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இறைவனை பாடுவோம், அப்போது ஆடுவோம், நம்மை மறந்து இருப்போம். அப்படி பாடி ஆடி தொழுது அவனுடைய பக்தர்களாக அனைவரும் இணைந்து வணங்குவோம் என்று கூறுகின்றார். அப்படி வணங்கப்படுகின்ற இடம் இந்த பழமண்ணிப்படிக்கரை. ஆடுமின் அன்புடையீர் அடிக்கு ஆட்பட்ட தூளி கொண்டு சூடுமின். அந்த தூள், துகள், தூசு அதை கொண்டு உங்கள் தலையிலே சூடிக்கொள்வீர். தொண்டருள்ளீர் உமரோடு யமர், உங்கள் உறவோடு எங்கள் உறவும் சூழ வந்து வாடும் இவ்வாழ்க்கை தன்னை வருந்தாமல் திருந்தச் சென்று பாடுமின். வாழ்க்கையை பற்றியே நினச்சிட்டு வருந்தாம போய் சென்று இறைவனை பாடுங்கள். பத்தருள்ளீர், அப்போ என்னாவோ அடியார்களுக்கு உள்ளே ஒருவராக இருப்போம். அதுதானே நாம் கேட்பது, கேக் கேட்கறது இல்லையா? உன்னுடைய அடியார்களோடு என்னையும் ஒரு அடியாராக சேர்த்துக்கொள் அப்படின்னு தானே நாம் இறைவனிடம் கேட்கின்றோம். அப்படி இறைவனோடு இணைகின்ற அந்த வகையை பாருங்கள். வாழ்க்கையை நினச்சி வாடிக்கிட்டே இருக்காதீங்க என்று கூறுகின்றார். எப்பேற்பட்ட ஒரு அறிவுரை பாருங்களேன். அடுத்து நான்காவது பாடலாக அமைந்திருப்பது இறைவன் எப்பேற்பட்டவன்? அழிக்கின்ற செயலை செய்கின்றவன். அழிக்கின்ற செயல் என்றால் ஏதோ என்ன இருந்தாலும் அந்த அக்களை அழித்து கொண்டே இருக்கின்றான்கிற அர்த்தம் இல்லை. எது எதனுடைய காலம் நிறைவடைகிறதோ அவற்றை அந்த இடத்திலிருந்து நீக்குகின்ற செயலை இறைவன் தான் செய்கின்றான். ஆக அப்படிப்பட்ட செயலை செய்யக்கூடியவன் இறைவன். அவன் அலைந்து கொண்டிருந்த அந்தரத்திலே திரிந்து கொண்டிருந்த முப்புறங்களையும் அழித்தான், எரித்தே அழித்தான். அது அந்த முப்புறங்களை எப்படி அழித்தான்? சிரிப்பால் எரித்து அழித்தான். ஆனால் அதுக்கு முன்னால் பெரிய சிலை வில்லு, அந்த பெரிய வில்லிலே நாணேற்றி அப்படியே நாணை இழுத்து கட்டி அம்பினை ஏற்றி எல்லாம் தயார் பண்ணிட்டு சிரிப்பால் எரித்தான். அப்படிப்பட்ட இறைவன் நீ. உன்னுடைய கையிலே நீ ஏந்தி இருப்பது கபாலம். அது அழித்தலை, உன்னுடைய அழித்தலை நினைவூட்டுகின்ற வண்ணம் அப்படி கையிலே கபாலம் ஏந்திய ஏந்தி கொண்டு இருக்கின்றார். அவ்வளவு பெருமையுடைய இறைவன் எழுந்தருளியிருக்கின்ற இடம் திருப்பழமண்ணி படிக்கரை என்று கூறுகின்றார். அடுதலையே புரிந்தான். அடுதல் என்பது இங்கே என்ன, எதை கூறுகின்றது? அழித்தல். அலை அந்தர மூ எயிலும், அந்தரத்திலே அலைந்து கொண்டே இருக்கின்ற முப்புறங்களும் கெடுதலையே புரிந்தான், அவை இல்லாமல் செய்தான். கிளறும் சிலை நாணியில் கோல் நடுதலையே புரிந்தான். இதை வந்து முதல்ல வாசிக்கிடணும். அடுதலையே புரிந்தான், கிளறும் சிலை நாணியில் கோல் நடுதலையே புரிந்தான், அலை அந்தர மூவெயிலும் கெடுதலையே புரிந்தான். அந்த அம்பிலே நா நாணை கட்டி அம் வில்லிலே நாணை கட்டி அம்பினை கொண்டு கெடுதலை செய்ய வேண்டும் என்று சிரிப்பால் எரித்தான் என்று முப்புறங்களை அவன் எரித்ததை கூறுகிற கூற வேண்டும். நரி கான்றிட்ட எச்சில் வெள்ளை படுதலையே புரிந்தான். நரி தின்றுவிட்டு போட்ட மிச்சம் போல கிடக்கின்ற கபாலத்தை உன்னுடைய கையிலே ஏந்தி இருக்கின்றாய் என்று இறைவனின் பெருமையை இங்கே அவ்வளவும் அவனுடைய மரக்கருணையை நினைவூட்டுகின்ற வண்ணம் கூறுகின்றார். அடுதலையே புரிந்தான், அலை அந்தர மூவெயிலும் கெடுதலையே புரிந்தான், கிளறும் சிலை நாணியிற்கோல் நடுதலையே புரிந்தான், நரி கான்றிட்ட எச்சில் வெள்ளைப்படுதலையே புரிந்தான் பழமண்ணி படிக்கரையே என்று அவருடைய இறைவனுடைய மரக்கருணையை நினைந்தார். அடுத்து ஐந்தாவது பாடலிலே என்ன கூறுகின்றார் என்றால், உமையை ஒரு பாகமாக கொண்டிருக்கின்றார். அதனால தொண்டர்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டுமா? கையை கூப்பி மகிழ்ச்சியோடு அவனை ஏத்தி தொழுது வணங்க வேண்டும். இறைவன் தன்னுடைய கையிலே வெண்மையான மழுவை வைத்திருக்கின்றான். அலை மாதிரி ஒளி வீசக்கூடிய கதிர் ஒளி வீசக்கூடிய மூவிலை சூலத்தை தன் கையிலே ஏந்தியிருக்கின்றான். அவனுடைய திருவடி தாமரை மாதிரி இருக்கின்றது. அப்பேற்பட்ட இறைவன் எழுந்தருளி இருக்கின்ற இடம் இந்த பழமண்ணி படிக்கரை. உன் கைகளால் கூப்பி உகந்து ஏத்தி தொழுமின் தொண்டீர். தொண்டர்களாகிய நாம் செய்ய வேண்டியது என்னது? கைகளை கூப்பி அவனை ஏத்தி என்று மட்டும் சொல்லவில்லை, உகந்து ஏத்தி அவனை மகிழ்வோடு ஏத்துவோ ஏத்த வேண்டும் என்று கூறுகின்றார். மங்கையோர் கூருடையான் வானோர் முதலாய பிரான், வானவர்களுக்கெல்லாம் முதல்வனாக இருக்கின்ற பிரான். அங்கையில் வெண்மழுவன் அலையார் கதிர் மூவிலைய பங்கைய பாதனிடம், பங்கயம் தாமரை, தாமரை மலர் போன்ற பாதங்களை உடையவனிடம் இருக்கின்ற இடம் பழமண்ணி படிக்கரை என்று கூறுகின்றார். அடுத்த ஆறாவது பாடலாக துன்பம் இவற்றையெல்லாம் நமக்கு தந் மக்களுக்கு தந்து கொண்டிருந்த அந்த மூ எயில் முப்புறங்கள் இருக்கின்றனவே, அவற்றையெல்லாம் தீ விளைவித்து அழித்தான். தன்னுடைய கொடியிலே எருதினை உடையவன், விடையினை உடையவன். கொடியில விடை இருக்குன்னா அதே விடையிலே ஏறி ஊர்ந்து செல்பவன். காலன் இருக்கானே, எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலனை தன்னுடைய காலால் எத்தி அவனுக்கும் ஒரு முடிவை ஏற்றுக் கொடு கொடுத்தவன் இறைவன். செம்பவளம் மாதிரி நினை நிறத்திலே இருக்கின்றவன் பாசுபதன். பாசுபதாஸ்திரத்தை அழித்த அழித்த பெருமாள். அப்படிப்பட்ட பெருமான் இருக்கின்ற இடம் இந்த பழமண்ணி படிக்கரைதான் என்கிற கூறுகின்றார். செடி படி தீவிளைதான் சிலையார் மதில் செம்புனஞ்சேர். செடிபடு அழிதலை செய்கின்ற தீவினை விளைக்கக்கூடிய மூன்று புறங்கள், அவற்றை அழித்தவன், நெருப்பினால் அழித்தவன். கொடிபடு மூரி வெள்ளை, மூரி என்றால் வலிமை மிக்க, எருதினை தன்னுடைய கொடியிலே வைத்திருப்பவன். கொடிபடு மூரி வெள்ளை எருது ஏற்றையும் ஏறக்கொண்டான், அதே எருதை தான் ஏறுவதற்காகவும் கொண்டான் அவன். கடியவன் காலன் தன்னை கருத்தான், அவனை இல்லாமலாக்கினான், காலனை இல்லாமலாக்கினான். கழல் செம்பவளப்படியவன், அவனுடைய கழல் இருக்கே அது செம்பவளம் மாதிரி சிவந்த நிறத்தோடு இருக்கும். பாசுபதன். இப்படிப்பட்ட இறைவன் இருக்கின்ற இடம் பழமண்ணி படிக்கரையே. செடிபடி தீவிளைதான் சிலையார் மதில் செம்புனம் சேர் கொடிபடு மூரி வெள்ளை எருது ஏற்றையும் ஏறக்கொண்டான். கடியவன் காலன் தன்னை கருத்தான். கழல் செம்பவளப்படியவன் பாசுபதன் பழமண்ணி படிக்கரையே என்று இறைவனின் பெருமையை கூறுகின்றார். அடுத்து ஏழாவது பாடலிலே ராவணனை பற்றிய க அந்த நிகழ்ச்சியை கூறுகின்றார். அவன் எப்படிப்பட்டவன்? அரக்கன் ராவணன். அந்த அசுரன் தன்னுடைய தேர், அசுரன் பெரிய உருவத்தோடு இருப்பான். அப்போ அவனுடைய தேர் அதோட பெருசாக இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட பெரிய தேரிலே ஏ ஏறி அந்த தேரை ஓட்டிக்கிட்டு போகும்போது கைலை மலை நடுவே வர அதை எடுத்து பெயர்த்து வைக்க முயன்றான். முயன்ற நேரத்திலே இறைவன் என்ன செய்கின்றான்? தன்னுடைய ஒரு பெருவிரலை மட்டும் ஊன்ற இவனுக்கு என்ன நடக்குது? ராவணனுக்கு அவனுக்கு பத்து தலையில் பத்து வாய் இருக்குல்ல, அந்த பத்து வாயும் கிடந்து அலறுது வலியில். அவனுடைய முடி பத்தும் அலறுது. அப்படி அலற அப்படியே உள்ளேயே வச்சு நசுக்கிட்டார் சுவாமி. அதுக்கப்புறம் தான் கையிலே இருந்த நரம்பை எடுத்து ஒரு தலையை கொய்து அதை வீணை மாதிரி அமைத்து வேதங்கள் இசைக்கின்றான். தன்னுடைய தவறை உணர்ந்து இதை செய்தவுடனே அவனுக்கு அருளுகின்றான். இதில் நமக்கு என்ன கருத்தினை நினைவூட்டுகின்றார் என்றால், எப்பொழுது தன்முனைப்பு அதிகமாகி ஆணவம் அதிகமாகி நாம் செயல்படுகின்றோமோ அந்த நேரத்திலே இறைவன் நம்மை தண்டிப்பான், நம்முடைய ஆணவத்திற்கேற்ற தண்டனையை கொடுப்பான். ஆனால் அந்த ஆணவத்தை மறந்து தன்முனைப்பை மறந்து இறைவனின் பெருமையை உணர்ந்து அவனை புகழ்ந்து அவனிடமே வேண்டுகோள் வைத்தால் அந்த தண்டனையை மாற்றுவான் இறைவன். இதைத்தான் நமக்கு திரும்ப திரும்ப ராவணன் கதை நினைவூட்டுகின்றது. கடுத்தவன், வலிமை மிகுந்தவன், கடுத்தவன் தேர் கொண்டு ஓடி கையிலாய நன்மாமலையை எடுத்தவன். ஈர் ஐந்து வாய், ஈரைந்து பத்து, பத்து வாயும், ஈர் ஐந்து வாய் அரக்கன் முடி பத்து அலற விடுத்தவன். உடனே விடலை, அவன் அலறினாங்கிறதுக்காக விடலை. விடுத்தவன் எப்போ? கை நரம்பால் வேத கீதங்கள் பாடலுற, அதை பாடின உடனே விட்டுட்டான். படுத்தவன் பால் வெண்ணீற்றன், அப்படிப்பட்ட அவன் அவனை ராவணனை நல்ல வழியிலே படுத்தினான், நல்வழிப்படுத்தினான். ஏன்னா தவறான அந்த தன்முனைப்போட ஆணவத்தோடு அவன் இருந்ததை மாற்றி அவனை தன்னை உணர வைத்து இறைவனின் பெருமையை அறிய வைத்து அவன் முன்னால் தான் ஒன்றுமில்லை என்பதை உணர வைத்து நல்ல வழிப்படுத்தி அதற்கு பிறகு அவனுக்கு அருளியவன். கடுத்தவன் தேர் கொண்டு ஓடி கையிலாயனன் மாமலையை எடுத்தவன் ஈரைந்து வாய் அரக்கன் முடி பத்து அலற விடுத்தவன் கை நரம்பால் வேத கீதங்கள் பாடலுற படுத்தவன் பால் வெண்ணீற்றன் பழமண்ணி படிக்கரையே என்று ஏழாவது பாடல் அமைந்திருக்கின்றது. அடுத்து எட்டாவது பாடலாக முப்புறங்களைத்தான் திரும்பவும் நினைக்கின்றார். எப்படி என்றால், மூன்று மதில்களும் திரிந்து கொண்டே இருப்பன. அதை அந்த மூன்று மதில்களையும் எரித்தான் இறைவன். இமையவர்களுக்கெல்லாம், அதாவது வானவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருப்பவன், அரிதானவன், ரொம்ப எளிதாக யாருக்கும் கிடைப்பதில்லை. எளித அரிதானவன். அவனை அட்டபுஷ்பம் இவற்றை கொண்டு, எட்டு வகையான பூக்கள், அந்த அட்டபுஷ்பங்கள் கொண்டு அவனுடைய திருவடியை போற்றிய போற்றிய யார் போற்றினா? பிரம்மன், திருமால் இவங்கெல்லாம் போற்றினாங்க. ஆனால் அப்படியெல்லாம் போற்றினா கூட அவர்களது அடி இறை அவர்களுக்கு இறைவன் அடியை முடியும் காட்டவே இல்லையா? காட்டவே இல்லை இல்லையா? நான்முகனும் அடியும் முடியும் காண முடியாமல் இருந்ததுப்பா. அப்படி பெரு பெருமை வாய்ந்தவன் பாசுபதன், பாசுபதாஸ்திரம் அழி அருளியவன், பேர்பட்ட பெருமை உடையவன் என்று இறைவனை பழமண்ணிப்படிக்கரையிலே எழுந்தருளியிருக்கின்ற இறைவனை கூறுகின்றார். திரிவன மும்மதிலும் எரிதான், திரிகின்ற மும்மதிலையும் எரித்தான். இமையோர் பெருமான் அரியவன் அட்ட புஷ்பம் அவை கொண்டு அடி போற்றி நல்ல கரியவன் நான்முகனும், கரியவன் திருமால், நான்முகன் பிரம்மா, நான்முகனும் அடியும் முடி காண்பரிய பரியவன் பாசுபதன் பழமண்ணி படிக்கரையே. அவர்கள் தேடினால் கூட கிடை கிடைக்கவில்லை என்று இறைவன், அப்பேற்பட்ட இறைவன் விரும்பி வந்து இங்கே இருக்கான். அப்போ எவ்வளோ எப்படி பாருங்களேன், அவனுடைய திருவடியும் திருமுடியும் இங்கே வந்து கண்டுட்டு போயிடலாம் இல்லையா நாம. அப்போது தேவர்களுக்கும் கிடைக்காத ஒரு அருமையான வாய்ப்பு மக்களாகிய நமக்கு அளிக்க வந்திருக்கின்றான் இறைவன். அப்பேற்பட்ட பேர் அருளாளன் அவன். தன்முனைப்போடு தேடுவோருக்குத்தான் அரியவன். அவனை சரண் என்று அவனை அடைக்கலமாக அடைகின்ற உயிர்களுக்கு அவன் என்றைக்கும் எளிமையாக வந்து அருளக்கூடியவன் என்பதை இந்த பாடல் நமக்கு மீண்டும் வலியுறுத்தி கூறுகின்றது. அதற்கு அடுத்து சமணர்களை பற்றிய குறிப்பை கூறுகின்றது. இந்த சமணர்கள் வந்து நாங்கள் எல்லாவற்றையும் துறந்து விட்டோம் அப்படின்னு உடை முதற்கொண்டு துறந்தவர்கள். அப்படி இருக்கின்றவர்களுக்கு விட்டு அப்படியெல்லாம் திரிகின்றவர்களை விடுத்து கீழும் கோவணமும், அதாவது கோவண ஆடை அதை இடையோடு சேர்த்து கட்டுகின்ற உடையும் சேர்த்து தான் கீழும் கோவணமும் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட உடையை அணிந்து அணிந்து கொண்டு அலைகின்ற தொண்டர்களே என்று கூறுகின்றார். இதற்கு உரையாசிரியர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், மீமாம்சகர் என்ற ஒரு பிரிவினரை பார்த்து சுந்தரர் பாடியதாக கூறுவார். அவர்கள் சமணர்களை விட கொஞ்சம் உயர்ந்தவர்களாக இருந்தாலும் இறைவனின் பெருமையை முற்றிலுமாக உணராத நிலையிலே இருக்கின்றவர்கள். அவர்களை பார்த்து இந்த பாடலை பாடியதாக கூறுவார்கள். வெற்று அறை கற்ற அமனும், வெற்று அறை ஆடை இல்லாத அடை அறை, கற்றுத்தேர்ந்த அமணர்கள் அப்படி இருந்தா கூட விரையாது விண்டால் விண்டு ஆலம் உண்ணும் துற்றரை துற்று அறுப்பான். ஆலம் உண்டு, இறைவன் ஆலத்தை உண்டு நம்மையெல்லாம் காப்பான், காத்து நிற்கின்றான். அவன் எப்பேற்பட்டவன் என்றால் மிகுதியாக நமக்கு அருளை பொழிந்து தருபவன் அவன். ஆனால் இவர்களெல்லாம் எப்படி, இந்த மீமாம்சகர் சமணர்கள் இவர்களெல்லாம் இறைவனின் பெருமையை உணராதவர்கள். அவர்களுக்கு என்று சில கொள்கைகளை வைத்திருப்பார்கள். அதுதான் சரி, சைவம் கூறுகின்ற பொருள் கொள்கை சரியில்லை என்று கூறுபவர்கள். அப்போ அவர்கள் என்ன நினைப்பார்கள்? சைவத்தின் கொள்கையை பார்த்துட்டு ச இது என்ன கொள்கை, இதை பின்பற்றுகிறவர்கள் எல்லாம் பித்தர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு படி மேலே போய் அவர்கள் வணங்குகின்ற இறைவனே பித்தன் என்று கூறுகின்றார்கள். அதைத்தான் இவர் இங்கே ஞாபகப்படுத்துறாரு. பெற்றம் ஊர்கின்ற பெற்றர் என்று கூறுகின்றார். எருதின் மீது விடை மீது ஏறுகின்ற இறைவன், இறைவன் விடை பெற்றம், அந்த பெற்றத்தின் மீது ஏறுபவன் பெற்றர். அந்த பெற்றரை பித்தர் என்று கருதேன். இந்த சமணர்கள் கூடயோ மீமாம்சகர் கூடயோ சேர்ந்து இறைவனை நான் பித்தன்னு நினைக்க மாட்டேன். நம்ம அடியார் பெருமக்கள் பித்தர்னு சுந்தரரே கூட்டியிருக்காரு. ஆனாலும் அவர்கள் கூறுகின்ற வார்த்தை வேறு பொருளோடு வருவது. பித்தர் என்று கருதேன். அப்படி இந்த மண் பழமண்ணி படிக்கரையில் இருக்கின்ற இந்த இறைவன் இருக்காரே, நமக்கெல்லாம் பற்றுக்கோடு மாதிரி இருக்கின்றார். நமக்கு துணை இந்த பழமண்ணி படிக்கரையிலே இருக்கின்ற நீலகண்டர் தான். அவரை பற்றி கொண்டு என்னுடைய பழிபாவங்கள் எல்லாம் தீர்த்து கொள்ள முடியும் என்று சுந்தரர் நமக்கு வழிகாட்டுகின்றார். வெற்று அறை கற்ற அமணும் விரையாது விண்டு ஆலம் உண்ணும் துற்றரை துற்று அறுப்பான். துன்ன ஆடை தொழிலுடையூ தொழிலுடையீர் பெற்றரை பித்தர் என்று கருதேன் மின் படிக்கரையுள் பற்றரை பற்றி நின்று பழிபாவங்கள் தீர்மினே தீர்மின்கிளே என்று கூறுகின்றார். அப்படிப்பட்ட பெருமைகளை உடைய சிவபெருமானை பித்தர் என்று அழைக்கின்ற கீழான நிலைக்கு சென்று விடாதீர்கள் என்று நமக்கு வழிகாட்டுகின்றார். எப்பவுமே சார்ந்தாரோட தான் நாமும் இருப்போம். யாரை சார்ந்து நிற்கின்றோமோ அவர்கள் குணத்தோட தான் இருப்பது உயிர்களின் இயல்பு. அதனால இந்த சமணர்களையோ மீமாம்சகர்களையோ அவர்கள் கூறுகின்ற கொள்கையிலே அவர்கள் கூறுகின்ற கருத்திலே மனதை பறிகொடுத்து அவர்கள் பின்னால போயிடாதீங்க. நீங்க நிஜமா நிற்க வேண்டியது யாரு, பற்றாக கொள்ள வேண்டியது யாரு அப்படின்னா பெற்றமூர்ந்த பெற்றர் தான் உனக்கு உங்களுக்கு பற்று என்று நமக்கு விளக்கி இந்த ஒன்பதாவது பாடலை அமைத்திருக்கின்றார். அடுத்து பத்தாவது பாடலிலே பதிக பலன் சொல்லுகின்ற பாடலாக யார் மீது பாடப்பட்டது?
பல்லுயிர் வாழும் தென்னீர் பழமண்ணி படிக்கரையை, நிறைய உயிரினங்கள் வாழ்கின்ற தெளிந்த நீர் நிறைந்த பழமண்ணி படிக்கரையில் இருக்கின்ற அங்கே இருக்கின்றவரை யார் பாடினார்? அல்லியம் தாமரைத்தார் ஆரூரன். அல்லி, அந்த உள்ளே இருக்கின்ற அழகான அந்த அல்லி அல்லி என்றெல்லாம் கூறுவார்கள் இல்லையா, அந்த மலர்களுக்கான பாகம். அப்படிப்பட்ட தாமரை மலர் மாலையை அணிந்திருக்கின்ற ஆரூரன் உரைத்த தமிழ் கூறிய இந்த பாடல்கள் சொல்லுதல் கேட்டல் வல்லார், சொல்லியவர்களும் சரி அதை கேட்டவர்களும் சரி, அவர்க்கும் அந்த அதோடு நிற்கல, அடுத்த லைனுக்கும் போறார் பாருங்களேன், அடுத்த படிக்கு. அவர்க்கும் தமர்க்கும், தமர் அருகில் இருக்கும் உற்றார், கிளைக்கும் சுற்றி இருக்கிற சொந்தம், எல்லியும் நண்பகலும் இரவும் சரி நல்ல பகல்லையும் சரி, இடர் கூறுதல் இல்லை என்றே, துன்பம் மிகுந்து வரவே வராது என்று கூறுகின்றார். எப்பேற்பட்ட வாழ்த்து பாருங்களேன். இதை சொல்லியோ கேட்கவோ செஞ்சா நமக்கு மட்டும் இல்லை, நமக்கு நமக்கு நெருங்கிய உறவினருக்கு, நம் நண்பர்கள், கிளைஞர்கள் அப்படின்னு எல்லாருக்கும், அவங்க எல்லாருக்கும் காலையும் சரி மாலையும் சரி துன்பங்கிறது அதிகமாக வரவே வராது என்று கூறுகின்றார். இறைவனின் துணை நிற்க நமக்கு எது துன்பமாக தெரிய போகிறது? பல்லுயிர் வாழும் தென்னீர் பழமண்ணி படிக்கரையை அல்லியம் தாமரைத்தார் ஆரூரன் உரைத்த தமிழ் சொல்லுதல் கேட்டல் வல்லார் அவர்க்கும் தமர்க்கும் கிளைக்கும் எல்லியும் நண்பகலும் இடர் கூறுதல் இல்லையன்றே. இங்கே கூறுதல் என்பது மிகுந்து போதல், மிகுதல் என்ற பொருளிலே வரும். மிகுந்து போகாது என்று பதிக பலன் சொல்லி இந்த பதிகத்தை நிறைவு செய்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம்மா, அருமையாக இருந்தது. அம்மா, இது பற்றி ஒரு.